இந்த 7 விஷயங்களை யார் ஒருவர் செய்கிறாங்களோ அவங்களுக்கு நிச்சயமாக மன்னிப்பே கிடையாது அப்படின்னும் தண்டனை உறுதியாக்கப்பட்ட ஒன்று அப்படிங்கிறதையும் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இறைவன் இந்த 7 பாவங்களை மன்னிக்கவே மாட்டார், தண்டனை உறுதி அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக்கையும் போட்டுருங்க. வணக்கம், நம்ம இறையொளி திருவருள் சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. பொதுவாகவே பார்த்தோன்னா தெரிந்து செய்யும் பாவம், தெரியாமல் செய்யும் பாவம் அப்படின்னு பாவங்களில் பல விதத்தில் இருக்குது. தெரிந்தே செய்யும் பாவங்களுக்கு நிச்சயமாக தண்டனையே கிடையாது. தெரியாமல் செய்யும் பாவம் அப்படிங்கிறது மன்னிப்பு கேட்டுவிட்டு மீண்டும் அந்த பாவத்தை நம்ம செய்யாமல் இருந்தோன்னா அதற்கான தண்டனையிலிருந்து நம்ம தப்பிப்பதற்கான வாய்ப்பை அந்த இறைவன் கொடுப்பார் அப்படிங்கிறது தான் உண்மை. அப்படி என்னென்ன தவறுகள் செய்தோம், என்னென்ன பாவங்கள் செய்தா இறைவன்ட்டேருந்து மன்னிப்பே கிடையாது, தண்டனை அப்படிங்கிறது நிச்சயிக்கப்பட்ட ஒன்று அப்படிங்கிறத ஒவ்வொன்றா நம்ம தெரிஞ்சுக்கலாம். முதலாவதாக வருவது என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இந்த பாவம் செஞ்சா கண்டிப்பா இறைவன்ட்டேருந்து மன்னிப்பே கிடையாது, தண்டனை உறுதி அப்படின்னு முதல் பாவமா என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, தீய வழிகளில் நடப்பவர்களுக்கு நிச்சயமாக மன்னிப்பே கிடையாது அப்படிங்கிறது தான் உண்மை. சில பேர் பார்த்தோன்னா தீய செயல்களில் ஈடுபடுவதோ அல்லது சமூகத்தில் பதட்டத்தை உருவாக்குவது, இந்த மாதிரி குறிப்பிட்ட நாட்டத்தை கொண்டிருக்கிறாங்க அப்படின்னா சமூகத்தில் பதட்டத்தை ஏற்படுத்துவதற்கான ஒரு எண்ணம் அவங்க மனதில் இருந்தது அப்படின்னா சமூக விரோத சக்திகளை துளியும் இறைவன் விரும்புவதே கிடையாது அப்படின்னும் இவங்களுக்கு நிச்சயமாக மன்னிப்பே கிடையாது, தண்டனை அப்படிங்கிறது நிர்ணயிக்கப்பட்ட ஒன்று அப்படிங்கிறத நம்ம கண்டிப்பாக புரிந்து கொள்ளலாம். அடுத்ததாக பார்த்தோன்னா இரண்டாவது பாவம், இறைவன்ட்டிருந்து மன்னிப்பே கிடைக்காத பாவம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா பெண்களை அவமதிப்பது அப்படிங்கிறது மிக பெரிய பாவமாகவே பார்க்கப்படுது. ஒரு பெண்ணை அவமானம் படுத்துவது, அவமதிப்பது அப்படிங்கிறது மகாலட்சுமி தேவியையே அவமதிக்கும் ஒரு செயலாகவே சொல்லப்பட்டிருக்கு. அதனால தான் பெண்கள் மகிழ்ச்சி இல்லாத வீட்டை விட்டு மகாலட்சுமி தேவி வெளியேறி விடுகிறார்கள் அப்படின்னும் இறைவனை கோபப்படுத்தும் ஒரு செயலாகவும் சொல்லப்பட்டிருக்கு. பெண்கள் மதிக்கப்படாத வீட்டில் எந்த கடவுளுமே தங்கவே மாட்டார் அப்படின்னும் நிச்சயமான ஒன்று உண்மையாகவே சொல்லப்பட்டிருக்கு.
சில பேர் பார்த்தோன்னா தெரியாம பெண்கள் மீது மோசமான ஆரோக்கியமற்ற கருத்துக்களை சொல்லுவாங்க. இது அவர்களை அவமானப்படுத்துவது மட்டுமல்லாமல் இறைவனை அதிருப்தி அடைய செய்கிறது அப்படிங்கிறது முக்கியமாக பார்க்கப்பட வேண்டிய விஷயம். கண்டிப்பாக பெண்களை அவமானப்படுத்துவது, இழிவாக பேசுவது, பெண்களை மகிழ்ச்சி இல்லாமல் வைத்திருப்பது, அவமதிப்பது, இந்த மாதிரி செயல்களை செய்பவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு இறைவனிடமிருந்து கண்டிப்பாக மன்னிப்பே கிடையாது அப்படின்னும் தண்டனை உறுதியாக்கப்பட்ட ஒன்று அப்படிங்கிறதா இரண்டாவது பாவமாக நம்ம எடுத்துக்கொள்ளலாம். மூன்றாவது செய்யவே கூடாத பாவச் செயல் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, மற்றவர்களின் செல்வத்தை விரும்புவது அப்படிங்கிறது மிக மிக பாவகரமான ஒரு செயல். மற்றவரோட பணத்தை ஒருபோதும் தவறாக நம்ம பயன்படுத்தவோ முயற்சி செய்யவே கூடாது. அதே போல ஒருவருக்கு நம்ம கடன்பட்ட பணத்தை திருப்பி செலுத்த மறக்கவே கூடாது. அவங்கள ஏமாத்தணும் அப்படின்னு நம்ம நினைச்சோன்னா நிச்சயமாக அந்த பாவத்திற்கு மன்னிப்பே கிடையாது. ஒருவர் ஒருபோதும் மற்றவரோட செல்வத்தின் மீது ஆசைப்படவே கூடாது அப்படின்னும், இப்படி செஞ்சா இறைவனோட அதிருப்திக்கு ஆளாகிறோம் அப்படிங்கிறத கண்டிப்பாக அதற்கான தண்டனையை நம்ம அனுபவித்தே தீருவோம் அப்படிங்கிறத மனதில் நல்லா எடுத்துக்கொண்டு எக்காரணம் கொண்டு மற்றவர்களின் செல்வத்தை விரும்பும் செயலை தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்த மிக மிக முக்கியமான செய்யவே கூடாத பாவச் செயல் என்னன்னு பார்த்தோன்னா, மற்றவர்களின் மனைவி மீது ஆசைப்படுவது அப்படிங்கிறது மிக மிக ஒரு தவறான விஷயம். மற்றவரோட திருமண வாழ்க்கையை சீர்குலைக்க முயற்சிப்பது அப்படிங்கிறது இறைவனுடைய பெரும் பாவமாகவே சொல்லப்பட்டிருக்கு. மற்றவரோட மனைவியை சொந்தமாக்கி கொள்ள ஆசைப்படவோ அல்லது வேறு எந்த வகையிலும் மற்றவங்களோட உறவில் பிரச்சனைகளை உருவாக்கவோ முயற்சிக்கவே கூடாது அப்படின்னும், அப்படி செய்தா கண்டிப்பாக மிக பெரிய தண்டனையை சந்திக்க நேரிடும், இறைவனிடமிருந்து மன்னிப்பே கிடையாது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு இந்த ஒரு பாவ செயலை மறந்தும் கூட செய்யாமல் இருப்பது மிக மிக சிறப்பு அப்படின்னு தான் சொல்லப்பட்டிருக்கு. சாஸ்திரப்படி இந்த பாவங்களை செய்யாமல் இருந்து இறைவனின் ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொள்ளலாம். இறைவனோட அதிருப்திக்கு ஆளாகாமல் இறைவனின் ஆசிர்வாதத்தை பெறுவதற்கு நம்ம என்னென்ன செய்யணுமோ அதை தான் செய்யணுமே தவிர மறந்தும் கூட மன்னிப்பே கொடுக்க முடியாத செயல்களை செய்துவிட்டு இறைவனின் காலடியில் போய் விழுந்து அழுவதால எந்த ஒரு பிரயோஜனமே கிடையாது.
அடுத்த விஷயம், செய்யவே கூடாத பாவச் செயல், இறைவனிடமிருந்து மன்னிப்பே கிடையாத அந்த செயல் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். மற்றவர்களுக்கு எதிராக தீய திட்டங்களை தீட்டுதல் அப்படிங்கிறது மிக மிக ஒரு தவறான விஷயம். மற்றவங்களோட வெற்றியை தடுக்க நினைப்பது அப்படின்னும் அதற்கான திட்டமிடுவதும் இறைவனுக்கு மிக மிக பிடிக்காத ஒரு செயலாகவே சொல்லப்பட்டிருக்கு. மற்றவர்களுக்கு எதிராக தீய விதமான திட்டங்களை தீட்டுபவர்களையோ, அப்படி இல்லைன்னா மற்றவர்களின் மகிழ்ச்சியை அழிக்க யார் முயற்சி செய்கிறார்களோ அவங்கள இறைவன் ஒருபோதும் பாராட்டுவதே கிடையாது, அவங்களுக்கு மன்னிப்பும் கிடையாது அப்படிங்கிறது தான் உண்மை. எப்பொழுதுமே மற்றவர்களுக்கு எதிராக தீய திட்டங்களை தீட்டுவதோ அல்லது செயல்படுத்தும் அந்த பாவச் செயல்களை செய்யாமல் இருப்பது மிக மிக நல்லது. அதே போல மற்றவர்களை அவமதிப்பது, பெண்களை அவமதிப்பதோடு மட்டுமல்லாமல் மற்றவர்களை அவமதிப்பதும் மிக மிக ஒரு தவறான செயலாகவே சொல்லப்பட்டிருக்கு. மற்றவரோட கண்ணியத்தையும் மரியாதையையும் யாராவது கெடுக்க முயன்றாங்க அப்படின்னா அது இறைவனை கோபப்படுத்தும் ஒரு செயலாக இருக்கக்கூடும். மற்றவங்களை அவதூறு செய்ய முயற்சிப்பது பாவமாக தான் இறைவன் சொல்றாரு. மற்றவர்களுக்கு எதிராக பொய்களை பயன்படுத்துவதும் வதந்திகளை பரப்புவதும் அவர்கள் பார்வையில் தவறு அப்படின்னும், முதுகுக்கு பின்னால பேசுவதும் மிக மிக ஒரு தவறான விஷயம் அப்படிங்கிறத நினைவில் வைத்துக்கொண்டு அந்த மாதிரி பாவச் செயல்களை செய்யாமல் இருப்பது மிக மிக சிறப்பு. இவர்களுக்கு இறைவனிடத்திலிருந்து மன்னிப்பே கிடையாது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். கடைசியான பாவச் செயல், செய்யவே கூடாத பாவச் செயல் என்ன அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலில் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா எப்பப்பெல்லாம் நம்ம பயனுள்ள பதிவு போடுறோமோ அப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வீடியோவை நீங்கள் மிஸ்ஸே பண்ணாமல் பார்த்துடலாம். கடைசியான பாவச் செயல், செய்யவே கூடாத செயல் என்னன்னு பார்த்தோன்னா போதை பொருளை உபயோகம் செய்வது. பொதுவாகவே போதை பொருள் போன்றவற்றுக்கு அடிமையாவதை பாவச் செயலாக தான் சொல்கிறாங்க. அது ஒருவரின் உடலை அழிக்கிறது அப்படின்னும், அது மட்டுமல்ல அவர்களை சேர்ந்தவர்களின் வாழ்க்கையையும் அழிக்குது அப்படிங்கிறதுனால ஒருபோதும் போதை பொருளை உபயோகிப்பதை இறைவன் மன்னிப்பதே கிடையாது. இந்த ஒரு பாவச் செயலுக்கு கண்டிப்பாக தண்டனை நிச்சயிக்கப்பட்ட ஒன்று அப்படிங்கிறத தெரிஞ்சு அதை செய்யாமல் இருப்பது மிக மிக சிறப்பு. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலில் நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.